ஒரு நாள் சனி பகவான் விநாயகரை சந்தித்து, பிரபு, என் கிரக சுழற்சிப்படி இன்று முதல் ஏழு நாட்கள் உங்களை பிடித்துக் கொள்ள வேண்டும். இது என் கடமை என்று பணிவாக சொன்னார். விநாயகர் அமைதியான சிரித்து, அப்படியென்றால் நான் கொஞ்சம் தயாராக என் தாயிடம் சொல்லி வரட்டுமா? ஒரு நாள் அவகாசம் தாருங்கள். நீங்கள் மறந்து விடாமல் இருக்க என் மீது நாளை வந்து பிடித்துக் கொள்வேன் என்று உங்கள் கையெழுத்தில் எழுதிக் கொள்ளுங்கள் என்றார். சனி பகவானும் அவ்வாறே எழுதிவிட்டு சென்றார். மறுநாள் வந்த சனி பகவான் விநாயகரின் மீது எழுதியதை படித்தார். நாளை வந்து பிடித்துக் கொள்வேன் என்று உடனே விநாயகர், அப்படின்னா நீங்க நாளை வாருங்க என்று அனுப்பிவிட்டார். இப்படியே தினமும் சனி பகவான் வாசித்து நாளை வந்து பிடித்துக் கொள்வேன் என்று தானே எழுதியதால் மீண்டும் மீண்டும் திரும்பிக் கொண்டே இருந்தார். ஏழாம் நாள் சனி பகவான், இன்றுதான் கடைசி நாள், இன்று நான் உங்களை பிடிக்க வேண்டும் என்று உறுதியாக சொன்னார். ஆனால் விநாயகர் சிரித்துக்கொண்டே, முதலில் நீங்கள் எழுதிய சொல் இன்னும் அங்கே இருக்கு, அதை அழித்து விட்டால் மட்டுமே என் அருகில் வரலாம் என்றார். சனி பகவான் அதை அழிக்க முயன்றார். அந்த நேரம் விநாயகர், சனீஸ்வரா, நீங்க சொன்ன ஏழு நாட்கள் இன்றே முடிந்தது. அதனால் நீங்க என்னை பிடிக்க முடியாது என்று சிரித்தார். சனி பகவான் கோபப்படாமல், உங்க புத்திசாலித்தனத்துக்கு முன் என்னால் உங்களை பிடிக்க முடியவில்லை என்று சிரித்து ஆசீர்வதித்தார். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.